வணக்கம் நண்பர்களே. என் எஸ் தாமஸ் அவர்கள் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது நிறைய படங்களுக்கு காஸ்டியூம் டிசைனராக இருந்திருக்கிறார். புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி விரும்புகிறாரோ அந்த வகையில் உடைகளை அழகாக வடிவமைத்து தருவதில் மிகவும் வல்லவராக இருந்திருக்கிறார் என் எஸ் தாமஸ் அவர்கள். ஆடை வடிவமைப்பாளராக இருந்த என் எஸ் தாமஸ் அவர்களை திரைப்பட இயக்குனராக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று விரும்பினார் நமது தானை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இதன் விளைவாக தாழம்பூ என்கின்ற திரைப்படத்திற்கு என் எஸ் தாமஸை இயக்குனராக தமிழ் திரை உலகிற்கு அறிமுகம் செய்து வைத்து நமது மக்கள் திலகம் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார். அடுத்தவர்களை முன்னேற்றுவதில் மிகவும் அக்கறை கொண்டவர் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். நன்றி, வணக்கம்.